அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் Saattai Duraimurugan இப்படி வந்து பண்ணலாமா? madharasi படத்தை இப்படி கிழிச்சு கிழிச்சு தொங்க விடலாமா? madharasi படத்தை இப்படி வந்து கழுவி கழுவி ஊற்றலாமா? அதுவும் sivakarthikeyan அடித்த madharasi படத்தை இப்படி வந்து Saattai Duraimurugan கழுவி கழுவி ஊற்றலாமா? ஏன் அப்படின்னா அண்ணன் Seeman அவர்களும் sivakarthikeyan அவர்களும் எந்த அளவுக்கு நெருக்கம் அப்படின்னு சொல்லி Saattai Duraimurugan தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டோ வந்து பாருங்கள், அண்ணன் Seeman வீட்டுக்கு sivakarthikeyan போயிருக்காரு. ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு நல்ல வந்து பழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் செய்தி விமல் ஊடகத்திலிருந்து நான் சொல்கிறேன், வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாரு, sivakarthikeyan ஹீரோவை நடிக்கிறாரு. அந்த படத்தில் நவம்பர் மாதம் ஷூட்டிங் போக போகிறாங்க. அந்த படத்தில் Seeman ஒரு கேட்டில் வந்து நடிக்கிறார். அப்போ Seeman அவர்களுக்கும் சிவகார்த்திகேயனுக்கு எந்த அளவுக்கு நெருக்கன்னு பாருங்கள். அமரன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அமரன் படத்துக்கு பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனை பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman அவர்களும் சொன்னார். எல்லாத்தையும் விட மேலே கவிஞர் நா முத்துக்குமார் அண்ணன் வந்து இறந்துட்டார் இல்லையா, அவருக்கு உண்டான ஒரு நிகழ்ச்சியில் Saattai Duraimurugan அவரை கையை பிடிச்சாரு. sivakarthikeyan கையை பிடிச்சி நல்லா இருக்கீங்களா Saattai Duraimurugan அப்படின்னு சொல்லி கேட்டாரே நம்ம sivakarthikeyan. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து ரிவ்யூ கொடுக்கலாமா? madharasi படம் வந்து நல்லா இல்லை, madharasi படம் வந்து ஒரு குப்பை, என்னடா படம் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கழுவி ஊற்றுறது, கிழிச்சு தொங்க விடுறது, இப்படியெல்லாம் வந்து Saattai Duraimurugan வந்து பண்ணலாமா? இதான் Saattai Duraimurugan நாம் தமிழர் கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்துக்கிட்டு இப்படி ஒரு படத்துக்கு வந்து ரிவ்யூ பண்ணலாமா? sivakarthikeyan வந்து Seeman அவரோட எவ்வளோ நெருக்கமாக இருக்கார், நாம் தமிழர் கட்சிக்காரன்லாம் இந்த படத்தை பார்த்து கொண்டாடி தீக்கிறோம் அப்படின்னு தானே வந்து Saattai Duraimurugan சொல்லணும். அப்படி இருக்கும்போது இந்த படம் நல்லாவே இல்லை, இந்த படம் குப்பை, கேடுகட்ட குப்பை, இந்த படத்தை வந்து பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லி எப்படி Saattai Duraimurugan வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன். இது சும்மா ஒரு ட்ரெய்லர் தான் கண்ணு, இதுக்கு மேலே தான் மெயின் பிக்சரே இருக்குது. அப்படி தான்டா Saattai வந்து கேட்கணும். இது ஒரு குப்பை படத்தை குப்பை படம் தான்டா சொல்லணும். நேற்றா அந்த படத்தை பார்த்தேன், சாட்டையோட ரிவ்யூ பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த படமும் பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குங்க. Saattai Duraimurugan நினச்சா நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரௌடாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த சிவகார்த்திகேயன்னா எனக்கு என்ன சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அந்த பராசக்தி படத்தில் வந்து இந்த ஆள் நடித்தா பாருங்கள், அந்த சுதா கொங்கரா வந்து அந்த படத்தை இயக்க அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமல் தாவிட உடமையடா அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த ராஜேந்திரன் 1965 அந்த மொழிப்போர் தியாகி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ராஜேந்திரன் அவருடைய கேரக்டரை வச்சு அஞ்சாமை தாவிட உடமையடா டக்கு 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 டக்குன்னு அப்படின்னு சொல்லி அந்த படத்தை நடித்தார்ல. அதில் ப்ரொடியூசர் கூட விடியல் பிக்சர்ஸ், டான் பிக்சர்ஸ், அதாங்க ஆகாஷ் பாஸ்கரன், அதாங்க அந்த கருணாநிதியோட வாரிசு, அந்த கல்யாணம் பண்ணியிருக்கார் இல்லையா, கருணாநிதியோட வாரிசு பேர் என்ன தெரியுமா? இதை பார்த்தீங்கன்னா தெரியும், தர்ஷினியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த தர்ஷினியோட அந்த ஃபேமிலி இருக்கிற அந்த கவின்காரு தேன்மொழி உங்களுக்கு தெரியும், கருணாநிதி, மூக்கா முத்து, அதுக்கப்புறம் தேன்மொழி, தேன்மொழிக்கு அப்புறம் இந்த தர்ஷினி, இந்த தர்ஷினியை தான் ஆகாஷ் பாஸ்கர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் தான் இந்த ஜான் பிக்சர்ஸ் வச்சு பராசக்தி, கருணாநிதி அவர்களுடைய பராசக்தி படத்தோட பேரில் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ராஜேந்திர பிள்ளை யார், இந்த கருணாநிதி யார், அப்புறம் கருணாநிதிக்கு ராஜேந்திர பிள்ளைக்கு என்ன தொடர்பு, அந்த ராஜேந்திர பிள்ளைக்கு சிவகார்த்திகேயனுடைய தாத்தா கோவிந்தராஜ பிள்ளைக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த பராசக்தி படத்தை நம்ம அளவு கிழிச்சது எவனுமே இல்லை, அந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லின்னு கூட நம்ம பெருமையாக சொல்லிக்கான்னு வைங்களேன். அப்போது நம்ம ஆல்ரெடி sivakarthikeyan மேலே ஒரு காண்டில் இருக்கோம்.
அப்போது Saattai Duraimurugan வந்து இப்படி ஒரு ரிவ்யூ கொடுக்குறாருன்னா மற்றவன் தான் எதிர்ப்பான், நான் எதிர்க்க மாட்டேன். பல பேர் கூட சொல்லிருக்கா, பாருங்க Saattai Duraimurugan இப்படி பண்ணி விட்டாரே, சிவகார்த்திகேயனுக்கு சீமானுக்கு நெருக்க வரக்க வந்து படத்தை இப்படி கழுவி ஊத்துறாரே, ஏய் it's disaster அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் போடுறாங்க, நம்ம ஆளுகளே போடுறாங்க. ஆனால் அது ஒன்று தெளிவாக புரிஞ்சுங்க, படம் வந்து படு மொக்கங்க. இதை விட அதிகமாக கூட இந்த படத்தை போட்டு கிழிக்கலாம். ஆனால் என்ன, sivakarthikeyan வந்து Saattai Duraimurugan கையை வந்து இப்படி பிடிச்சாரே, ஐயோ ஐயோ. ஆனாலும் ரிவ்யூ கரெக்டாக இருக்குப்பா. நட்பு வேறு ரிவ்யூ வேறு, நட்பு வேறு ரிவ்யூ வேறு, சித்தாந்தம் வேறு அப்படிங்கிறத Saattai Duraimurugan கரெக்டாக தான் இருக்கார். என்ன இந்த படத்தோட கதைன்னு அவரே சொல்லியிருப்பார். நானும் போய் பார்த்தேன். sivakarthikeyan படம்னா என்னங்க, மெயினாக பாட்டு தாங்க. எல்லா படத்துலையும் பாருங்கள், அவர் நடித்த எல்லா படத்துலையும் வந்து மனங்கொத்தி பறவையில் ஆரம்பித்து எதிர்நீச்சல் ஆரம்பித்து எல்லாமே அவருக்கு இப்படி ஹிட்டானது காரணமே பாட்டு தான். ஆனால் அந்த படத்தில் பாட்டே சரியில்லை, பாட்டே இல்லை, பாட்டு ஐயோ சாமி பாட்டுன்னு ரெண்டு பாட்டு இருக்குது, அது கேவலமாக இருக்குது, தீம் மியூசிக்கே இல்லை. அந்த கூலி படத்தில் போட்ட அனிருத்தா அதில் வந்து மியூசிக் போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒன்றுமே இல்லை, மியூசிக் இல்லை, பாட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, கதைங்கிறது ஒன்றும் இல்லை, என்னக்குடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன ஒரு லைன் அப்படின்னா, இந்த இலுமினாட்டிகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிண்டிகேட்டு, அதை வந்து சிண்டிகேட்டுன்னு மாறி தமிழ்நாடு வந்து சொர்க்க பூமியாக இருக்குது, இங்கே எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஆனால் இங்கே கண் கலாச்சாரத்தை பூத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த சிண்டிகேட் ஆளுங்க வந்து நினைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 6 ட்ரக்கில் வந்து ஆந்திரா பார்டரு கரெக்டாக பார்டர் செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த ஆள். என்ன, அப்போ தான் நம்மளுக்குள்ளே வந்து ஒரு விஷய சாட்டை சொன்னார் இல்லையா, அப்போ தான் தமிழ் தமிழ்னு பேசி நம்மளெல்லாம் பார்க்க வைக்க முடியும் அப்படிங்கிறனால படம் குப்பை தான். ஆனால் அப்படி ஆந்திரா பார்டர்லேருந்து ஒரு 6 ட்ரக்கு வந்து வருதான் தமிழ்நாட்டுக்குள்ளே. வரும்போது அது வந்து எண்ணெய் அதிகாரி தெரிஞ்சிருதான், இந்த தமிழ்நாடு வந்து சொர்க்க பூமியாக இருக்குது, இங்கே வந்து ட்ரக் கல்ச்சரே வந்து இல்லை, இங்கே வந்து ஒரு சண்டை அப்படின்னா அருவாள் எடுத்து விட்டுவான், அவ்வளோதான் பண்ணுவான். ஆனால் இப்போ வந்து கன்று கிடச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், துப்பாக்கி வச்சு சுற்றுவான்னா இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடும், அவ்வளோதான், நார்த் இந்தியா வெளிநாடுகள் மாதிரி வந்து இங்கே ஆயிரும், அப்படி ஆகக்கூடாது, நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், தமிழ்நாடு தமிழர்கள் வந்து இங்கே சாதி மதம் பார்க்காம வந்து மத கலவரமெல்லாம் உண்டாகாமல் இருக்கக்கூடிய பூமியில், தமிழ்நாடு அப்படிங்கிற பூமியில் தமிழர்கள் வாழ்கிற பூமியில் தமிழர்கள் தமிழர்கள்னு பேசுகிறான். ஏய் sivakarthikeyan, நீ அப்படி பேச மாட்டியே, நீ திராவிடம் தானே பேசுவ. அப்போ என்னென்னா, நம்மளை அந்த படம் குப்பை படம் இல்லையா, அதை வந்து பார்க்க வைக்கிறதுக்காக அப்படி ஒரு இது, தமிழர்கள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க பாருங்கள், இப்படி இருக்கும்போது இப்படி ட்ரக் கலாச்சாரத்தை உள்ள, இந்த ட்ரக்குங்கிற அந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை உள்ளே கொண்டு வராங்க, இதை தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி எண்ணெய் அதிகாரி வந்து நினைக்கிறாராம். ஆனால் என்னங்க, எண்ணெய் அதிகாரியால் அந்த வரக்கூடிய அந்த ஆட்களை வந்து தடுக்கவே முடியல. அந்த படத்தோட ஏதோ வந்து துப்பாக்கி இல்லைன்னா அவனால் தடுக்க முடியல. அப்போ யாராலும் தடுக்க முடியும்? ஒரு பைத்தியக்காரனால தான் தடுக்க முடியும். யார் அந்த பைத்தியக்காரன்? sivakarthikeyan தான் பைத்தியக்காரன். உண்மையாலுமே பைத்தியக்காரனாக நடிச்சிருக்கான். அதாவது அதுக்கு என்ன பேக் ஸ்டோரி சொல்கிறாங்க அப்படின்னா, sivakarthikeyan குடும்பம் வந்து ஒரு வேனில் இருப்பாங்களா, மொத்தமாக அவங்க வந்து எரிஞ்சிடுவாங்க. அப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஒரு இல்யூஷன், ஒரு நோய் பைத்தியம் என்ன வந்துடும், மரணம் பாதிக்கப்பட்டுருன்னா, யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டாங்கன்னா இந்த சிவகார்த்திகேயனுக்கு அவனுடைய அம்மா, அவனுடைய அப்பா, ஒரு ஆணாக இருந்தால் அப்பா வயசு உடையவராக இருந்தால் அவனுடைய அப்பா நினைப்பானா, மாமா வயசு உடையவராக மாமா நினைப்பானா, அந்த அளவுக்கு பைத்தியம் ஆயிட்டாப்புல. புரியுதுங்களா? அப்போது ஏதாவது ஒரு சண்டை நடந்தால் உடனே காப்பாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டரு. இதில் நான் சாக போகிறேன் சாக போகிறேன்ட்டு நம்மளை போட்டு சாடிப்பார். ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் அதிகாரியை பார்த்துட்டு நான் சாக போகிறேன் சாக போகிறேன், நான் எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி எண்ணெய் அதிகாரி சொல்ல, இந்த ஆள் என்னை எப்படியாவது நான் சாகணும், என்னை வந்து சாகுங்கன்னு சொல்ல, இதில் காதலின்னு ஒரு கேரக்டர் வரும். அது படுமுக்க. அதாவது இவன் வந்து யாருக்கா பிரச்சனைனா இல்யூஷன் வருமா காப்பாற்றுவானா. ஆனால் அந்த காதலியை பார்த்தோன்னா இந்த இல்யூஷன் வராதான். இப்போ ஒரு பெண்ணு மேலே வந்து ஆசிடை ஊற்றுவாங்கலாமா, sivakarthikeyan வேடிக்கை பார்த்துட்டு போகிறான். அப்படி சொன்னோடனே இந்த ஹீரோயின் அம்மாவுக்கு கில்ட் ஆயிருமா. இவ்வளோ நாள் வந்து எங்கே பிரச்சனை இருந்தாலும் தட்டி கேட்ட என்னுடைய காதலன் sivakarthikeyan, ஐயோ என்னுடைய காதல் வலையில் அவனுக்கு இல்யூஷன் வராமல் போயிருச்சு, ஐயோ அவன் பல பேர் உயிரை வந்து காப்பாற்றி பல பேருக்கு வந்து பிரச்சனை ஹெல்ப் பண்ணியிருக்கானே, இப்போ அவனை நம்ம வந்து இப்படி மாற்றிட்டோமே, இல்யூஷன் வராமல் பட்டோமே, ஐயோ என்னுடைய நெஞ்சு வந்து துடிக்குதுன்னு அந்த மாதிரி விட்டுட்டு போயிருமா, இவன் சாக போயிடுவானா. அப்புறம் அத்தனை போலீஸ் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வந்து அந்த வில்லன்களை வந்து துப்பாக்கி இல்லைன்னா அடிக்க முடியாதான், இன்னொருத்தர் இருப்பானா அவனையெல்லாம் எதுவும் பண்ண முடியாதான், இந்த பைத்தியக்காரன் தான் போய் அடிப்பானா. ஒரு லாஜிக் இல்லை, ஒன்றும் இல்லை, படத்தில் எந்த விதமான சுறுசுறுப்பு எதுவும் இல்லை. நேற்றுக்கு படம் நைட்டு 6 மணிக்கு ஷோ தான் போனால் பார்த்துட்டு நைட்டு வந்து தூங்க முடியலை. அந்தளவுக்கு படம் வந்து ஒரு மட்டமான ஒரு கேடு கெட்ட குப்பை படம். அப்போ இந்த படத்தை Saattai Duraimurugan எப்படிங்க நல்ல படம் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். படம் காலி ஊற்றி மூடுங்கடா படத்தை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்ன பண்ணுறது, நம்ம தமிழருக்கு எதிராக வந்து திராவிட உடமையடா அப்படின்னு படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம தலையிலே வச்சு அரைப்பாங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ரைட்டு, இது உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.